ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு கடவுள் கிருபையில நம்புகிறேன். நான் வந்துட்டு நல்லா இருக்கேன். இந்த யூடியூப் சேனல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸியாக இல்லை கஷ்டமானு சொல்லி என்னோடய அனுபவத்தை வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக்கு பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைபர் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்துட்டு என்னோடய வீடியோ மட்டும் அப்படியே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா நீங்கள் லைக் ஒன்று நம்ம நம்மளை மாதிரி சின்ன சின்ன யூடியூபருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் லைக் போட வேண்டாம்னு சொன்னது. நான் வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்துட்டு கஷ்ட கஷ்டமாக கஷ்டமானு சொல்ல தெரியலை, ஈஸியானு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது தெரியாது, யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாது. சும்மா ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி என்னோடய விவசாயத்தை வச்சு ஓன் கண்டென்ட் மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். நான் நேரமே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நான் வந்துட்டு எப்படி யூடியூப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன்னு. ஆனால் புதுசாக வந்துட்டு என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு தடவை கூட சொல்கிறது. எனக்கு இப்போ தொண்ணூற்றி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எனக்கு வந்துட்டு ஆதரவு தந்து இத்தனை தொண்ணூற்றி அஞ்சு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி எனக்கு மேன்மேலும் என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஓன் கண்டென்ட் வீடியோ மட்டும்தான் போடுவேன். அப்படின்னா எனக்கு எங்கள் என்னோடய அப்பா அம்மா விவசாயம்தான். அது மாதிரி என்னோடய கணவர் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவும் அப்பாவும் அவங்களும் விவசாயம்தான். அப்போ அது மாதிரி நான் வந்துட்டு விவசாயத்தை வச்சு வீடியோ போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய சொந்தக்காரங்களுக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அவங்க வந்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கிடச்சாங்க. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைபர் பண் மட்டும் பண்ணுவாங்க, அதை திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் நினைப்பேன் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அவங்க நம்மளோட சேனலை பார்த்து லைக் போடுவாங்கன்னு நினைப்பேன். ஆனால் நம்ம வந்துட்டு நம்மளோட சொந்தக்காரங்க நம்ம போடுற வீடியோ போட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேறு உள்ளவங்க வீடியோஸ் தான் பார்க்குவாங்க. ஏன்னா நம்மளை மாதிரி வீடியோ போடும்போது அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க நம்மளை சோசியல் மீடியாவில் போன வீடியோ வீடியோ எடுத்து போடுறாங்க எல்லாம் தப்பான சொல்லி தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. அது மாதிரி நிறைய அவமானங்கள்லாம் பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அவமானம், கண்ணீர் அப்படி நிறைய இருக்குது. என்னோடய அம்மாவோட வீடியோ எடுத்து நான் வீடியோ அம்மாவும் நானும் வந்துட்டு காமெடி வச்செல்லாம் போடும்போது அவன் சொந்தக்காரங்க எல்லாம் திட்டுவாங்க, எதுக்கு அம்மா வச்சு போடுறேன்னு. அது நான் அப்படி நிறைய அவமானங்கள்லாம் பட்டிருக்கேன். அந்த அவமானம் எல்லாம் அப்படியே ஒரு பக்கத்தில் இருந்து எதுவும் நம்ம வந்துட்டு இது சோசியல் மீடியாவில் வந்திருக்கோமே, நம்ம வந்துட்டு இது எப்படியாச்சும் Monetization சரியாகணும்னு சொல்லி விடாமுயற்சியில் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு போட்டிருந்தேன். அடுத்து வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு லைவ் என்னோடய ஃபேஸ் காமிச்சு போடுவேன். அப்போ தப்பு தப்பாக நிறைய கமெண்ட் வரும். நான் ஃபஸ்ட்டு பயப்படுவேன், ஐயோ நமக்கு இப்படி கமெண்ட் பண்ணுறாங்களே, இது நம்மளோட சொந்தக்காரங்க பார்ப்பாங்களா இல்லை நம்மளோட கணவர் பார்ப்பாங்களான்னு சொல்லி அப்படி நான் நான் கஷ்டப்பட்டு வந்துட்டு நான் வந்துட்டு அந்த லைவ் போட மறந்தேன். அப்போ யூடியூப்லேருந்து எனக்கு ஒரு அப்பாவை தெரியும், மலை அண்ணாமலைன்னு சொல்கிறா சொல்லுவாங்க. அவங்களோட சேனலை வந்துட்டு அவங்க தான் எனக்கு வந்துட்டு நீங்கள் லைவ் போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மோனிடேஷன் ஆகும்னு சொல்லி என்னை வந்துட்டு ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி நான் வந்துட்டு பின்ன தன்னம்பிக்கையோட லைவ் போட்டு ஜூன் அஞ்சாந்தேதி வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட தொடங்கி டிசம்பர் பதினஞ்சு டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்துட்டு எனக்கு மோனிடேஷன் ஆச்சு. மோனிடேஷன் மோனிடேஷன் ஆனப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதுக்கு பிறகு என்னது, நமக்கு ஆட்சென்ஸ் பின் வரணும். அதுவும் வந்துட்டு ஜனவரியில் வந்துட்டு ஆட்சென்ஸ் பின் வீட்டில் வந்து அது முடிஞ்சு பத்து டாலர் வரணும். அந்த பத்து டாலர் வந்து எதுக்குன்னு கேட்டால் ஐடி அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதுவும் எல்லாம் முடிஞ்சு அடுத்து நம்ம வந்துட்டு அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஐயோ நமக்கு முடிஞ்சு இனி காசு வருமே, அடுத்த மந்த்து காசு எடுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதம் காசு எடுக்கலாம்னு சொல்லி அப்படியே எதிர்பார்த்து கொண்டிருந்தப்போ தான் அது அவங்க சொன்னாங்க நூறு டாலர் ரீச் ஆகணும்னு. அப்போ ஒரு வார வீடியோஸ் எல்லாம் போடும்போது சில வீடியோஸுக்கெல்லாம் ஜீரோ புள்ளி முப்பத்தி மூணு பைசா, சிலது வந்துட்டு ஒரு பைசா அப்படியெல்லாம் வரும்போது அது வரும்போதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐயோ நமக்கு வந்துட்டு வீட்டில் இருந்த நம்ம வந்துட்டு இப்படி போட்டப்பலே நமக்கு வந்துட்டு இவ்வளோ ரூபா கிடச்சானதில் நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா யூடியூப் வந்துட்டு அவ்வளோ ஈஸியும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. ரெண்டுக்கும் நடுவில் வந்துட்டு நம்ம இந்த வீடியோ போட்டது. ஏன்னா நமக்கு வேறு ஒரு ஜாப்பும் இல்லாமல் வீட்டில் இருந்து குழந்தையெல்லாம் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அல்லைன்னா பெரியவங்களுக்கெல்லாம் இது வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் வந்துட்டு நமக்கு கை கொடுக்கும். எனக்கு வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் வந்துட்டு ரொம்ப கை கொடுத்து ஃப்ரெண்ட். எனக்கு நான் வந்துட்டு இந்த அளவு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறேன்னா இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி தான். நம்மளோட நமக்கு வந்துட்டு நம்மளோட மனசுக்குள்ளே கவலை இருக்கும், சங்கடம் இருக்கும், வேதனை எல்லாம் இருக்கும். அப்போ நம்ம வந்துட்டு ஒரு மூலையில இருந்து அழுததை விட இது மாதிரி யூடியூப்பில் இருந்து நம்ம வந்துட்டு லைவ் போட்டு நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி காமெடிஸ் மாதிரி நடித்து அந்த கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும். இதனால் நான் வந்துட்டு நிறைய சந்தோஷம் தான் பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்துட்டு கஷ்டம் இல்லை, ஈஸியும் இல்லை, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து இது வந்துட்டு எனக்கு ஒரு கடவுள் மாதிரி தான் இந்த யூடியூப் வந்துட்டு கை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், சரியா? நான் லைக் போடவும் சொல்ல மாட்டேன், சப்ஸ்கிரைபர் பண்ணவும் சொல்ல மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.